லைவ்ல இருந்தீங்கன்னா ப்ளீஸ் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. செம்ம வெயிலுங்க. சொல்ல முடியாத அளவுக்கு வெயில் வாட்டி எடுக்குது. சொல்ல முடியாத அளவுக்கு வந்து வெயிலோட தாக்கம் அந்த அளவுக்கு ஒரே பயங்கரமா இருக்குது. செம்ம வெயில். லைவ்ல இருக்கீங்களா? யார் அந்த ஒருவர்? எவ்வளோதான் தலையில வந்து ஆயில் அப்ளை பண்ணாலும் அப்படியே அடிக்கிற வெயில்ல அந்த ஆயிலே வந்து காஞ்சி போகுது. அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. சரியான வெயில் அடிக்குது. Hi Regina sister, like done, thank you sister. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வெயில் ரொம்ப ஜாஸ்தியாகி செம்ம வெயில் சிஸ்டர். மழையா? இங்க வேற ஏன் காமெடி பண்றீங்க? செம்ம வெயில். நைட்டும் பகலும் எண்ணெய் தேய்ச்சி எண்ணெய் தேய்ச்சி வெயில் நம்மளுக்கு எதுவும் அஃபெக்ட் ஆகக்கூடாது. இங்க பாருங்க, எண்ணெய் தேய்ச்சி எண்ணெய் தேய்ச்சி தலையில தேய்ச்சி எண்ணெயே வந்து காஞ்சி போகுது. அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. நீதான் சாப்பிடணும். நீங்க? நான் சாப்பிட்டாச்சு. தினமும் தயிர் கீரை இப்படிதான். வெயில் நாள் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து தயிர் கீரை கஞ்சி சாம்பார் இந்த மாதிரி தான் வந்து உணவு சாப்பிட்டுன்னு இருக்கிறோம். இன்னைக்கு வந்து தயிர் கீரை ரெண்டுமே. கன்னியாகுமரியில மழையா? அந்த மழையை எப்படி கொஞ்சம் அனுப்பிச்சி விடுங்களா? தாங்க முடியல வெயில். வெயில் ஒரு ஒரு பக்கம்னா கூட அனல் வீசுது பாருங்க. ஃபேன் போட்டால் கூட அனல் காற்று தான் வருது. அதுக்கு பயந்துனே ஃபேன் போடாமலே இருக்கிறது இருக்குது. அனல் காத்துக்கு பயந்துனே ஃபேன் போடாமல் இருக்கிறது இருக்குது.
தூங்கலானாலும் தூக்கம் வர மாட்டேங்குது இந்த அனல் காத்துல. என்ன பண்றது? வெளியில யாரு கூடனா அக்கம் பக்கத்துல உட்காந்து பேசலானாலும் இந்த அனல்ல யாரும் வெளியே கூட எழுந்திரிச்சு வரமாட்றாங்க. மாட்டேன் போக மாட்டேன்னு சொல்லி அவ்வளோ பெரிய மழைக்கு உங்க மேல, அதனாலதான் உங்களை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லுது. அப்படிதானே? பிரியமா இருக்கிறதுனால தான் நான் உங்க கூடவே இருக்கிறேன் அப்படின்னு மழை சொல்லுது போல இருக்குது. ஜெய் ஸ்ரீராம். ஹாய் சுமன், வணக்கம். Good afternoon. சாப்பிட்டீங்களா? எங்கேருந்து லைவ் வந்திருக்கீங்க? என்னவோ தெரியல, அதுவாக தான் இருக்கும் sister. Shivani, hi Shivani, good afternoon. வில்லேஜ்லேயே எங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு வெயில் இருக்குது. சிட்டிலலாம் வந்து அவ்வளோவா மரங்களே இருக்காது இல்லைங்களா? ஃபுல்லாக பில்டிங்காக தான் இருக்கும். அங்கே எப்படி இருக் இருக்க போகிறாங்கன்னு தெரில. இங்கேயே வந்து அனல் தாங்கலை, வெயில் தாங்கலை. Prithvi Khan, I think your face, I like you. சாப்பிட்டீங்களா பிரித்தி? என்ன சாப்பிட்டீங்க? இனிய மதிய வணக்கம் சுரேஷ். அதெல்லாம் வேணாங்க, நீங்கள் வைதேகினே கூப்பிடலாம் தாராளமாக. இன்னும் நிறைய வீடியோஸ், இன்னும் நிறைய சேலஞ்ச் வீடியோ பண்ணுங்க. நிறைய நாள் ஆகுது இல்லை, நான் ஷார்ட்ஸே போடுறதே கிடையாது. வெயில் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து நான் வீடியோவே எடுக்கிறது கிடையாது. கணேஷ் மூர்த்தி ஹாய் அக்கா, ஹாய் வணக்கம். Village girl is very nice but I like this. என்ன உருட்டினாலும் நோ யூஸ். She is. நிறைய ஷார்ட்ஸ் போடுவேன். இன்னும் ஒரு டென் டேஸ் கழிச்சு வந்து ஊருக்கு போகிறேன், எங்கள் மம்மி வீட்டுக்கு. சம்மர் ஹாலிடே வர்றாங்க இல்லையா, ஸ்கூல் ஹாலிடே வர்றாங்க இல்லைங்களா, அதெல்லாம் நான் வந்து ஊருக்கு போகிறேன். அங்கே வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் க்ரீனியாக க்ரீனிஷாக தான் இருக்கும். எங்கள் கழனியை காமிக்கிறேன் பாருங்கள். நெல் போட்டிருக்காங்க, அப்புறம் எள்ளு போட்டிருக்காங்க கழனியில். அதெல்லாம் போயிட்டு வீடியோவாக எடுத்து போடுறேன். குட்டீஸ்லாம் எங்கள் அக்கா பொண்ணு, எங்கள் அண்ணன் பொண்ணு, என்னோடய பசங்க எல்லாம் வருவாங்க. குட்டீஸ்லாம் இருப்பாங்க. எங்கள் அப்பா அம்மா கழனியில் தண்ணி பாய்ச்சறது, தேங்காய் அறுக்கிறது, அந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் வந்துட்டு இன்னும் ஒரு ஒன் மந்த் அங்கே தான் இருப்பேன். லீவுக்கு போயிட்டேன்னா அங்கே வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் வீடியோ எல்லாத்தையுமே நான் அப்லோட் பண்ணுறேன். க்யூன் குட்டி ஹாய் வணக்கம். குயின் எப்படி இருக்கீங்க? I am eating, are you eating? நான் சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டு தெம்பா வந்து உட்காந்து லைவ் போட்டுட்ருக்கேன். நீங்கள் எல்லாம் சாப்பிடுங்க. விழுப்புரம் குயின், நீங்கள் எந்த ஊருங்க? Thank you, third like பண்ணவங்களுக்கு நன்றி. ஹாய் ரெஜினா. ரெஜினா சிஸ்டர் உங்களுக்கு ஹாய் சொல்கிறாங்க பாருங்க. குயின் அவங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க. I will come to your village, I will join your family. வா, ஓ எஸ், தாராளமாக வாங்க. உங்கள் ஃபேமிலியோட வாங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எனக்கு வந்து எங்கள் மாமியார் வீட்டோட எங்கள் அம்மா வீடு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து அந்த பிடிக்கணும்னா எப்படி சொல்கிறது, இங்கே விட அது அந் எங்கள் அம்மா வீடு வந்து ரொம்ப வில்லேஜாக இருக்கும். எனி டைம் எல்லா சீசன்லேயும் வந்து பயிர் வைப்பாங்க. மழை நாள், வெயில் நாள், முப்போகமும் பயிர் வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி எங்கள் அம்மா வீட்டு சைடெலாம். அதனால் பார்க்கறது இங்கே வந்து இப்போ வெயிலுக்கு ரொம்ப காய்ச்சலாக அனல் தாங்க முடியல. அங்கே அந்த மாதிரி தெரியாது, கூலிங்காக இருக்கும். அதனால தான் சொன்னேன் அந்த மாதிரி. கண்ணன் கண்ணன் ஹாய்ங்க. சாப்பிட்டாச்சுங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா? Thank you. Fifth like பண்ணவங்களுக்கு நன்றி. Thank you. Sixth like பண்ணவங்களுக்கு நன்றி. லைஃப் பார்ட்னரை சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்களா? இனிதே உங்களோட லைஃப் பார்ட்னர் உங்களுக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி அமைய என்னோட வாழ்த்துக்கள் எங்கள் ஃபேமிலி சார்பாக. இயற்கை உரம் பண்ணுறீங்களா? அப்படிங்களா? நம்ம ஃபேமிலியும் விவசாய ஃபேமிலி தான் சுரேஷ் பிரதர். எங்க எங்க அப்பா அம்மா வந்துட்டு ஃபுல் டைம் விவசாயி. விவசாயத்தை தவிர எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. காலையிலே சமைச்சு வி சாப்பிட்டு சமைச்சு எடுத்துட்டு போனாங்கன்னா அதோட ஈவினிங் தான் வீட்டுக்கு வருவாங்க. மாடு வச்சிருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு ரொம்ப உடம்பு முடியலன்றதுக்காக வந்துட்டு மாடெல்லாம் வந்துட்டு சேல் பண்ணிட்டாங்க. இப்போ கழனியில மட்டும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. Villupuram your location for me your house. கரும்பு, நெல், மக்காசோளம். கரும்பு போடுவாங்க, நெல் போடுவாங்க, உளுந்து போடுவாங்க எங்கள் எங்கள் வீட்டில். அதுக்கப்புறம் எள்ளு போடுவாங்க. மக்காசோளம்லாம் போட மாட்டாங்க. அனந்தபுரம். அனந்தபுரம். நீங்கள் எந்த ஊர் சுரேஷ்? தஞ்சாவூர் மன்னர். நிறைய வந்துட்டு இதுக்கு முன்னாடி போன லைவுக்கு முன்னாடி லைவ் ஒரு சிஸ்டர் வந்துட்டு ஒரு டாஸ்க் சொல்லியிருந்தாங்க. அதையே நான் இன்னும் கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கிறேன். அவங்க மெசேஜ் போட்டுட்டே இருக்கிறாங்க, சிஸ்டர் அது போடுங்க போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அனந்தபுரம், அனந்தபுரம். பொங்கி வரும் காவேரி அந்த படத்துல இருந்து ஒரு ஒரு வீடியோ போட சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்காக வேண்டி அதையும் போடணும். இன்னொரு டாஸ்க் ஒன்று இருக்குது, அதையும் பண்ணணும். நீங்கள் சொன்னதையும் வந்துட்டு பண்ணணும். கண்டிப்பாக பண்ணுறேன். எங்கங்க சாங்ஸ் போடுறதுக்கே பயமா இருக்குது. காப்பிரைட் வந்துருமோ என்னன்னு ஒரு பயம். ஆமா ஆமா பிரித்தி, சாங்ஸ் போட்டா காப்பிரைட் வந்துருமோன்னு ஒரு பயமா இருக்குது. ஒரு நிமிஷம் இருங்க, லைவ் எண்ட் பண்ணிட்டு திரும்ப லைவ் வரேன் இருங்க. ஒரு ஒர்க் இருக்குது, சின்ன ஒர்க்கு தான். அதனால் முடிச்சுட்டு திரும்பி லைவ் வருவேன். அதனால திரும்ப லைவ் வந்துடணும். ஸ்டேட்யூன்.